ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ ஐயோ.
அடி அம்மா, உனக்கு எப்படி அம்மா வந்தா உயிரோட இருக்கிற?
அம்மா, எனக்கு அடி வயிறு வலிக்குது.
ஏய், நான் வச்ச உனக்கு இப்ப வைக்காத பண்ண வலிக்குதுன்ற.
எது? அட பாவி, எனக்கு அடி வயிறு வலிக்குதுடா. உன் பாடியில போவோம்.
நான் ஒண்ணுமே பண்ணல,
நான் வலியில தாங்காம துடிச்சு நிக்கிறேன்.
நான் ஒண்ணுமே பண்ணலையே, ரொம்ப நோவுதியா?
ஐயோ, என்னால ஒண்ண முடியலையே.
ஏய்,
ஐயோ, என் பாவாடை ரொம்ப ஈரமா இருக்கு.
என்னடி மயிலுக்கு நினைச்சிட்டு போலாம்.
அம்மா,
ஏண்டி அது போத கம்முனிரு. அம்மா இளவரசி அம்மா, என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
என்னடி? ஐயோ, என் காலில் ஒரு சில்லுன்னு இருக்குடி.
என்னம்மா காலு சில்லுனுக்குதா?
ஆமா,
அம்மா காலு சில்லுனுக்குதா?
தெளிவா சொல்லுமா.
ஒரு மயில நஞ்சு வந்து அதெல்லாம் சில்லுனுக்குதா?
அதெல்லாம் இல்லடி, எனக்கு அடி வயிறு வலிக்குதுடி.
வேற என்னம்மா?
அம்மா,
ஒருவேளை சேர் வாரி உள்ள வச்சிருக்குமோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி.
வேற என்னம்மா?
ஐயே, என்னால முடியலடா, எனக்கு அடி வயிறு வலிக்குதுடா, என்னால முடியலடா.
ஏய், ஒருத்த ஏன் ஐந்து இப்ப என்ன ஆயிடுச்சு உனக்கு? எப்படியா பண்ண?
என்ன ஆச்சு?
ஏய், என்கிட்ட புள்ள வாங்கிட்டியா?
அம்மா என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
ஐயோ, நான் அந்த மாதிரி பொண்ணு கிடையாதுடா.
ஐயோ
நீ அவங்ககிட்டயே வாங்கிட்டுக்கிறதா நோவுது உனக்கு.
ஐயோ, நான் அப்படி அப்படி குடும்பத்துல பிறக்கலடா பாவி, என்னமோ தெரியலையே. அம்மா, எனக்கு அடி வயிறு வலிக்குது.
ஏன் தான் பாருங்க, நீ பாருங்க.
அம்மா என்ன சொல்லுமா?
அம்மா என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
தெரியலடி பாவிங்களே, தெரியல. அடி வயிறு வலிக்குது.
ஏய்,
ஏண்டி என்னன்னு கொஞ்சம் பாருடி, அம்மாவுக்கு வயிறு வலின்னு சொல்றாங்க பாரு.
பாருடி பாருடி,
பாருடி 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 பாருடி.
ஐயோ ஐயோ அம்மா அம்மா வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
என்னடி அம்மா அம்மா
அவங்க 5-6 மணிக்கெல்லாம் ஆர்மி பஸ் வந்துட்டாங்களே.
அடி பாவி, அத சொல்லலடி.
எல்லாரும் வந்துட்டாங்க இவங்க.
டேய், அம்மா வந்துட்டாங்கடி.
ஐயோ கர்மா, அதை புரிஞ்சா எனக்கு சொல்லுங்க தெய்வம்.
ஏண்டி அம்மா
போடு மாத்தாதே.
புரியலையா?
புரியலடி.
ஏண்டி அம்மா சமைச்சிருக்காங்க.
சமைச்சிருக்காங்களே,
ஆமாண்டி.
ஆமாண்டி.
கருவாட்டு குழம்பு வச்ச. டேய்,
ஏண்டி அம்மா வயசுக்கு வந்துட்டாங்கடி.
எப்படி இல்லை வயசுக்கு கோயில் திறனாக்க மூக்கல்ல
ஆமாண்டி,
அடி பாவி, அது இல்லடி.
எதிரியா
அம்மா பெரிய மனுஷி ஆயிட்டாங்கடி.
இவள பிள்ளைக்கா பொண்ணு வா.
ஏண்டி அது போகட்டும், அம்மா ஆண்கள் முகத்தையே பார்க்க கூடாது.
பார்க்க கூடாது.
ஐயோ
அம்மா உள்ள இட்டுட்டு போலவா.
டேய், அப்படி வயசு வண்டியா?
என்ன இது? என் தங்கையோ நந்தாவை சென்று ஆடி மாடி விட்டு வந்து சென்றவள் இதுவரை காணவில்லை. சென்ற கணவனை காணவில்லை. என்ன செய்கிறார்? வந்து விட்டார் தங்கச்சி காணவில்லை.
ஐயா வணக்கம். அம்மா வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க. அம்மாக்கு வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு.
என்ன வந்துச்சு? என்ன அது?
அம்மாக்கு வந்துச்சு
ஏய், இருவரும் நந்தவனத்துக்கு சென்றீங்க.
வந்துடுச்சு வந்துச்சு. என்னாச்சு வந்துடுச்சு? நீங்க என்ன என்ன ரத்தம்?
ரத்தம் வந்துச்சு, ரத்தம் வந்துச்சு. புட்டிக்கு
ஏய், ஆளுகள் அடிபடிச்சாங்க தங்கச்சிக்கு.
காலில் வரல, புட்டியில வரல, நெஞ்சில வரல, மூஞ்சில வரல, வயிற்றுல வரல.
சரி சரி. டேய், என்னடா விளக்கமா சொல்ற? என்னடா சொல்லிங்கிற?
ரத்தம் வந்துச்சு, ரத்தம் வந்துச்சு.
என்ன ரத்தம்?
அம்மா வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க, ஆள் ஆயிட்டாங்க.
என்ன வந்துட்டாங்க? என்னடா வந்துட்டாங்க? அம்மா தான் இருக்கேன் என் தங்கச்சி இப்போ.
ஐயோ கடவுளே, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை ஆச்சான்.
ஆஹா,
வேஷத்தை பூசிக்கின்னு என்ன வந்துச்சு?
என்னடா வந்துச்சுடா?
உன் தங்கச்சி வயசுக்கு வந்துட்டான வயசு.
மிக சந்தோஷமான விஷயம். இந்த நிகழ்ச்சியை ஒரே தங்கை ஒப்பந்த தங்கை அன்பு தலைவர் நிகழ்ச்சியை மிக சீர சிறப்பாக நடத்த வேண்டும். ஆகையால் நான் அழைத்ததாக எங்கள் தளபதியார் அழைத்தார்.
இளவரசே, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தளபதியாரே, உடனே யாருக்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
என் தங்கையோ மஞ்சள் பரவடி வயதுக்கு வந்து விட்டார். ஆகையால் நாளை என் தங்கைக்கு சிறப்பான மஞ்சள் நீராட்டு விழா செய்ய வேண்டும்.
என்ன மஞ்சள் நீராட்டு விழா?
மஞ்சள் நீராட்டு விழா ஆமா, நீங்கள் தான் செய்ய வேண்டும்.
அதற்குண்டான ஏற்பாடு நான் செய்து முடிக்கிறேன்.
சீக்கிரமாக செய்து முடிக்க நாளை விழா வைக்க வேண்டும்.
சென்று வாருங்கள்.
என்னய்யா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாங்க? உக்கால போய். டேய் என்னடா டேய் சொல்றா.
வணங்க. என்ன டாவா?
டேய் உங்க அம்மா, டேய் ஆம்புலெட் வாயா சொல்றா.
நாட்டின் தளபதிடா. ஏய்
டேய் மத்த பல்லால பல்லால இருக்கிற பொண்ணுக்கு நம்மால
ஏய் வாங்க. நாளை தினம் என்ன ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்?
என்ன ஏற்பாடு
என் நாட்டு இளவரசிக்காக மஞ்சள் நீராட்டு விழா. அந்த விழாவுக்கு அத்தனை பேர் கலந்து கொள்ள வேண்டும். அதுக்குண்டான ஏற்பாடு செய்து முடியும்.
செய்யற? புறப்பட்டு வாடிவா,
ஆமா, சந்திக்க வேண்டும் என்றால் என்னுடைய காதலை சந்திக்க வேண்டும். விடப்போது கிடையாது.
புறப்பட்டு
வித்தார கலிகை வர கொஞ்சம் பாரு, தொட்டா உடல் பட்டி கொள்ளும் தேரு.
எனக்கு இவளை கொஞ்சம் பாரு, தந்தான கிளி தந்தான கிளி தந்தானா, தந்தான கிளி தந்தான கிளி தந்தானா. நீரோடு வைகையில நீராடவே, நிமிர்ந்து நடந்து வந்த தேனாடவே. நீரோடு வைகையில நீராடவே, நிமிர்ந்து நடந்து வந்த தேனாடவே. தந்தான கிளி தந்தான கிளி தந்தானா, தந்தான கிளி தந்தான கிளி தந்தானா. நீ என்ன தென்மதுரை அரசாணியா, நான் வந்து போட போற பூமாலையா. நீ என்ன தென்மதுரை அரசாணியா, நான் வந்து போட போற பூமாலையா. தந்தானுக்கு தந்தானுக்கு தந்தானா, தந்தானுக்கு தந்தானுக்கு தந்தானா. வணக்கம் வணக்கம் வணக்கம். இதே நாட்டு தளபதியாருக்கு மனைவியாக கற்சிலை என்ற பற்றி என்பது குறையில்லாமல் சீரும் சிறப்போடு வந்திருக்கிறேன். இருந்தாலும் என்னுடைய கணவர் பார்க்க வேண்டும். அதுக்காக முன்னதாக இந்த அறிவிப்பை எங்க தாப்புற எங்க தாப்புற தெரியல.
ஏய், கண்ணாடி வைக்கிறியே.